அங்கே வெயில் செம்ம வெயில் தூக்கி அடிக்கும்.
எங்க?
கோயம்புத்தூர்ல
ம்.
ஒதுங்க விட நாள் இல்லை.
ம். இப்போ புதுசாக பில்டிங்கா?
ம். அங்கெல்லாம் பில்டிங் வேலை அந்த மாதிரி பெரிய பெரிய பூச்சி வேலைலாம் நம்மளெல்லாம் செய்யறதுக்கு டென்ஷன் ஆகிடுது.
ம். ம்.
என்னதான் நம்ம பார்த்து செஞ்சாலும் 1008 குறை வந்துடுது.
ம்.
வேணுமே சொல்லுவாங்க போல இருக்காங்க ரஞ்சித்துக்கிட்ட.
ம்.
ஒரு நாள் அந்த படிக்கட்டு இருக்குல்ல, படிக்கட்டுக்கு படம் வரைய சொல்கிறாங்க.
ஆ.
நம்மளாம் இப்போ படிக்கட்டு மார்க் பண்ணோம்னா சாக்கி பீஸால் வச்சு மார்க் பண்ணுவோம்ல.
ஆமாம்.
இவங்க என்ன பண்ணாங்க, சிமெண்ட்டை தடவி படியெல்லாம் எப்படி ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வருதோ அந்த மாதிரி சிமெண்ட்டை தடவிடணும்.
ஆ. ஆ.
சிமெண்ட்டை தடவி ரஜமட்டம் மூணு மட்டத்தை படி எத்தனை படி வருதுன்னு வருகணும் அதில்.
ஆ.
அந்த மாதிரி செய்ய சொல்கிறாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு ஒன்னாட்ட செஞ்சேன்.
ஆ.
என்ன செஞ்சாங்க, சரியில்லை அப்படின்னு சொல்லி திரும்ப நல்லா கொஞ்சம் சிமெண்ட்டை நிறையா வச்சு திரும்ப மார்க் பண்ண சொன்னான்.
ஆ. ஆ. ஆ.
திரும்ப அழைச்சிட்டு மார்க் பண்ணேன்.
ஆ.
திரும்ப ஃபோட்டோ எடுத்து அனுப்புனதுக்கப்புறம் அதுவும் சரியில்லை, அழகு இல்லை அப்படின்ட்டாரான்.
ம். ம்.
திரும்ப உன்னால் எவ்வளோ அழகாக செய்ய முடியுமோ அவ்வளோக்கு நீ பார்த்து செஞ்சு விடணும் அப்படின்ட்டான்.
ம்.
அப்புறம் திரும்ப பார்டர் மாதிரி கட்டுறோம், சிமெண்ட்டை கட்டி சொதவலை மாதிரி பார்டர் மாதிரி கட்டி ஒரு 5 படி மாதிரி வருவி மேலே இங்கெல்லாம் 2 இன்ச்சு மட்டை அனத்துக்கு வெட்டி அதை நடுப்புற அப்படியே மார்க் பண்ணுறான் லெவலுக்காக.
ம். ம். ம்.
அதெல்லாம் கொஞ்சம் திருப்தியாக இருந்தாங்க. ஒரு 5-6 படி இருக்கும் வரி இருப்பான் முத நாள்.
ம். ம்.
மறுநாள் வெறும் செல்ல கட்டுவலை மேலே வேறு தண்டு செவுரு போடல, வெறும் கட்டு கல்லை அடுக்கி அதில் வருவாங்க ஒரு 5 படி.
ம். ம்.
2 நாள் கழிச்சு போயிட்டு இடிச்சு தள்ளி விட்டானே ஈஸியாக.
ம்.
இவனுங்கெல்லாம் வேலைக்கு போனாங்க, பாய் கோபி இவங்கெல்லாம் ஒரு நாள் வேலைக்கு போனாங்க.
ம்.
பொண்ணுலாம் போயிட்டு அதை இடித்து தள்ளிவிட்டு திரும்ப கட்டவலை அதில் போடணுன்னாங்க.
ம். ம். ம்.
அது ஒரு நாள் வேலை.
ம்.
டென்ஷன் ஆகிடும்.
நான் மஞ்சள்
ம். அதான் அங்கே டைம் தான் சொன்னாங்க. அங்கெல்லாம் கண்டுக்கல இல்லை, ஆனால் எந்த வேலை செஞ்சாலும் கண்டுக்க மாட்டேன்ட்டாங்க. ஒரு வேலையே கண்ணாமண்ணான்னு சும்மா டம்கலாம்னா விட கண்டுக்க மாட்டேன்ட்டாங்க. ஆனால் இங்கே நீ என்ன தான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் அதை திரும்ப திரும்ப செய்ய சொல்கிறாங்க அடிச்சு விட்டு.
காலுக்கு மேலே சாரம் போட்டுக்கணும்.
ம்.
அதான் கீழே வரைக்கும் உட்காந்து பார்க்கணும்.
இந்த சூரிய வம்சத்தில் உள்ள மாதிரி டிரைவரோட உட்காந்துட்டு தான் வேலை செய்வாங்க. படுத்துட்டு வேலை பார்க்குறோம் நம்ம அந்த மாதிரி அதே பற்றி நம்ம வேலை தான் படுத்துக்கிட்டு தான் வேலை பார்க்கலாம் முடியாது. எப்படி அங்கே போனால் படுத்துக்கிட்டு தான் வேலை செய்யுது, வேறு வழி இல்லை. இந்த நாள் அன்னைக்கு நீ வரல என்ன பாரு, முருகனையும் எண்ணெய் வச்சுட்டு செய்ய சொன்னாங்க. அங்கெல்லாம் ஒன்றுனா செய்ய முடியாது நம்மளாலலாம் அப்படின்ட்டேன் நான். லீவு வேணா போட்டுக்கிறேன் அப்படின்னா, சரி திருப்பந்தலை போய் செய்யுங்க அப்படின்னாங்க. உனக்கே இந்த மாதிரி இருந்தா நீனே வருவியா என்னமோ தெரியல. தெரியலையா உனக்கு இந்த மாதிரிலாம் இருக்காதுன்னு.
வேலை பார்த்துருக்கேன், ஆனால் சாரம் இவ்வளோ இறங்கி போகாது மாப்பிள்ள.
அதான் அடிச்சு பிடிச்சி செய்கிற வேலையே இல்லை இல்லை உனக்கு இப்போ இது.
இதே சீலிங் என்ன வச்சுக்கோங்க, ஓடி இருக்கும் நேரம்.
அதுதான் நின்றுட்டு செய்கிற, உட்காந்துட்டு அடிக்கிற மாதிரி மண்டி போட்டு அடிக்கிற மாதிரி இருந்தால் கூட அடிச்சிருந்துருக்கலாம்.
காவடியா
இது என்ன என்ன
எடுத்து காது கொடு அப்படி ஏன்
டேரெக்டாக பச்சை கிட்டே பார்த்துட்டு ஒயிட் அடிச்சுட்டு போய்க்கலாம்.
எனக்கு சீட்டு போட்டு முறையாக வச்சுருந்தா வந்துருக்கும்.
ம். இல்லை இப்போல்லாம் பட்டின்னா இது இந்த மாதிரி ஏற்றுறாங்களா மாமா, 4 இன்ச்சு 6 இன்ச்சுன்னு.
அது செஞ்சிருக்கலாம் மாப்பிள்ள.
ம்
கிராண்டிங் போட்டு இழைச்சி விட்டுட்டு, வீடை போட்டு இழைச்சி விட்டுட்டு பட்டி பத்தம் விட்டுக்கலாம்.
ம் ம். நம்ம மட்டும் என்ன மட்டமாக போடுறோம்? இப்போ உங்கள் மட்டியூரில் இது பரவனூரில் இவங்க வீடு இருக்குல்ல, முருகன் செல்லப்பெருமா சொந்தக்காரவங்க, அவங்க வீடு அப்படி தான் ஃபுல்லாகவே இது படுதா விரிச்சு போட்டோன்னா சீலிங்கில்.
ம் சீட்டு வச்சுட்டு மேலே படுத்தா வச்சு விடுறாங்க.
அந்த கூடைய கூட
ம். படுதா விரிச்சு போட்டோன்னா அதெல்லாம் மேடு பள்ளம் மேடு பள்ளம் இருக்குதான். சுருங்கி சுருங்கியா
கூடைய கூட
தேய்ச்சி விட்டு.
அப்புறம் சீட்டு ஜாயிண்ட் ஜாயிண்ட் வச்சு இழைச்சி விட்டுட்டு மாப்பிள்ள அப்படியே பட்டு பத்துறது தான்.
ம். இங்கே விடு. அதை ஏற்றிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா சுற்றிலும் என்னண்ணா இப்போ வெளிலே வர முடியாது.
ம்
எப்படி விட்டானே தெரியலையா எனக்கு இப்போ. ஆனால் இதுக்கு சுற்றிலும் பார்டர் கட்டிட்டோம் நாங்கள்.
ம்
ரூமு கிச்சனு எங்கே பார்த்தாலும் ஓரத்தில் மட்டும் பார்டர் கட்டிட்டோம், அந்த பெண்டு தெரியாத அளவுக்கு.
ம்
ஐ படுத்துட்டு தான் படுத்துட்டு தான் வைக்கலாம் இருக்கு.
என்ன சொல்றீங்க? சொல்லு. ஆள் எங்க இருக்கு? தூக்கணும் தூக்கி அடி பிடிச்சிக்குது.
கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை ஒன்று.
அது கடமை முடிச்சுக்குது. அது
ஏந்திரிச்சு வாங்கிறதுக்கு வேணா நிலம இல்லை. இதே சமாதியில் எங்களை சமாதியில் வச்சு போய்க்கிற அளவுக்கு பண்ணிட்டு அதை இடம் தர மாட்டாங்க.
ஆனால் மாவு பண்ணிடலாம் போய் சிதம்பரம்.
உடம்பு உடம்பு நட்டு வரான்னா என்ன செய்யலான்னு தெரியல. வயிறுக்கு தான் வரக்கூடாது மாட்டேங்குது நேரத்துக்கு வேலைக்கு.
ஆமாடா.
இப்போதான் வீட்டில் உட்காந்துருப்பான், எங்கே போயிருப்பானோ. வெளியில் போட்டு கொண்டு வந்துட்டு இங்கே விட்டு போட்டான் ஒரு ஆளை.
ம்
அண்ணன் போனான் வெளியில் போட்டு கொண்டு வந்துட்டு இங்கே நீ இங்கே விடான்ட்டான் வந்து.
ம்
இல்லை ஒன்றும் கை போகுது நீட்டாக உட்காந்துட்டே போகுது கையை
ம் ம்.
நல்லா போகுதே,
ஆமாப்பா, நானும் தட்டு தடுமாறி போயிட்டு இருக்கேன் வரேன்.
கை நல்லா போகுது. இல்லை டீ குடிக்கிற வரைக்குமே சாப்பிட்ற வரைக்குமே இதை விட்டு நவர மாட்டோம்ல இருக்க.
இதை முடிச்சுட்டு மேலே குளிச்சிங்கன்னா சாப்பாடு டைம் முடிஞ்சிடும்.
இப்போ நம்ம இது முடிக்கிறதுக்குள்ளேயே ஒரு டீ எடுத்துட்டு வந்துட்டோம்.
டீயை குடிச்சு முடிச்சிங்கன்னா சாப்பாடு டைம். அதை முடிச்சுட்டு அதை வாரி வச்சிங்கன்னா சரியா போச்சு. அடுத்த ஒரு வேலை கொண்டு பார்த்தா அந்த சின்ன பிள்ளை வார்த்தை சாப்பிடுமா?
இப்போ கைப்பிடிச்ச தவிர சித்தம் போக சிவம் போக நம்ம சொல்ல வேண்டியதான். அது எங்க போது அப்படியே விட்டுருவோம்.
நண்பகல் 12 மணி. இப்போதாங்க போகுதுங்க அப்படின்னு. அப்படின்னா என்ன டீ வாங்கிட்டாங்கன்னா?
ஆ, டீலாம் வாங்கிக்க மாட்டான், ஊர்ல இருந்துட்டான்.
இல்லை, முன்னாடி போனப்போ போயிட்டு வந்துட்டேன் நான்.
இல்லை இல்லை,
பாக்கி விட்டு போயிட்டு வந்துட்டேன்னா போயிட்டு வந்துட்டேன்னா.
வாங்கி விட்டு போடன்னு சொன்னாக்க மூணுன்னா
அதான் போனேன் கேட்டால் போயிட்டேன் நான். இப்போல்லாம் சம்பளம் எவ்வளோ போயிட்டுருக்கு உள்ளூரில்?
1000 நான் வாங்கிட்டு இருக்கேன்.
1000 வருதா?
ம், நீ எவ்வளோ வாங்குற?
ம். நான் இன்னும் 900 தாண்டலையா?
ஏய்,
இங்கேயே 900 தான் சம்பளம்.
900
ஆ.
குத்திக்கே இருப்பானே. என்ன சொல்கிறேன்? அவன் புண்டி அசுரம் கோபியா. 950 1000 போது 900 இருக்கிறாங்க.